இன்றைய INM வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 1927 உருவாக்கப்பட்ட சைமன் குழு, அந்த குழுவை பற்றியும் 1929 செய்யப்பட்ட லாகூர் காங்கிரஸ் மாநாடு, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ரெண்டு விஷயமும் ஸ்கூல் புக்கில் 10ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் இருக்குது. ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சைமன் குழுவை பார்ப்போம். 1927 நவம்பர் 8, 1927 நவம்பர் 8 இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்தை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உருவாக்குறாங்க. எதுக்காக உருவாக்குறாங்கன்னா, இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை திருத்தணும், அதற்கான பரிந்துரையை இந்த குழு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்திய சட்டப்பூர்வ ஆணையத்தை உருவாக்குறாங்க. இந்த இந்திய சட்டப்பூர்வ ஆணையத்துக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, அதுதான் சைமன் குழு. ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, இந்த ஆணையத்தின் தலைவர் சர் ஜான் சைமன். ஸோ அதனால் சைமன் குழுன்னு பேர் வச்சுட்டாங்க. இந்த ஆணையத்தில் உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு பார்த்தா 7 பேர். 7 பேருமே இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவங்க. இந்தியர்கள் ஒருத்தர் கூட இல்லை. அதனால் இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்க, இதை எதிர்க்கிறாங்க. 1927 காங்கிரஸுடைய வருடாந்திர மாநாடு எங்கே நடக்கும்னு பார்த்தா சென்னையில் நடக்கும். முக்கியமான பாயிண்டுங்க. 1927 எங்கே நடந்துச்சு? நம்ம மெட்ராஸில் நடந்துச்சு. சென்னையில் நடந்த அந்த வருடாந்திர மாநாட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சைமன் குழுவை நம்ம புறக்கணிக்க போகிறோம்பா, நம்மளாம் வந்து அந்த குழுவை வந்து ஏற்றுக்கூடக்கூடாது, அந்த குழுவை இந்தியாக்குள்ளேயே விடக்கூடாது அப்படின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, போராட்டம் நடத்த முடிவு பண்ணுறாங்க. இந்த முடிவுக்கு இந்து மகாசபையும் முஸ்லீம் லீக் அமைப்பும் அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி, நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம்ப்பா அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியாவில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளை இந்த சைமன் புறக்கணிப்பு வந்து ஒருங்கிணைத்தது. அதுக்கு முன்னாடி பல்வேறு பார்ட்டாக இருந்தாலுமே இந்த சைமன் குழு எதிர்ப்பு அப்படின்னு வரும்பொழுது எல்லாரும் ஒன்றா கை கோர்த்து நின்னாங்க. 1928 அனைத்து கட்சி மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாடு நடக்குங்க. எங்கன்னு பார்த்தா கல்கத்தாவில் நடக்கும். எல்லா கட்சிகளும் ஒன்றா கூடி என்ன பண்ணுவாங்கன்னா, சைமன் குழுவுக்கு எதிராக என்ன பண்ணலான்னு முடிவெடுப்பாங்க. அந்த கூட்டத்தில் என்ன முடிவு பண்ணுவாங்கன்னு பார்த்தா, சைமன் குழுவுக்கு மாற்றா சைமன் மாதிரி ஒரு குழுவை நாமளும் அமைப்போம். அதாவது சைமன் குழு அமைச்சாங்க இல்லையா, அதுக்கு எதிர்த்து நாம் வந்து இந்தியர்களை கொண்ட ஒரு குழுவை உருவாக்குவோம் அப்படிங்கிற முடிவு பண்ணுறாங்க. அந்த முடிவு அடிப்படையில் மோதிலால் நேருவை தலைவராக கொண்ட ஒரு கமிட்டி, சைமன் குழுவுக்கு மாற்றா இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டி, தலைவர் யாருன்னு பார்த்தா மோதிலால் நேரு. இந்த கமிட்டியும் அடுத்து என்ன பண்ணுதுன்னா நிறைய ரெக்கமெண்டேஷனை உருவாக்கி கொடுக்குது. அதனுடைய முக்கிய பரிந்துரையை மட்டும் நம்ம பார்ப்போம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் அல்லது பொருந்தாத கூற்று எது அந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட்டு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நேரு கமிட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியாவுக்கு தன்னாட்சி பகுதியை கொடுக்கணும் அல்லது டொமினியன் அப்படிங்கிற அந்தஸ்தை கொடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ரெக்வெஸ்ட்டு. அடுத்த பரிந்துரை என்னன்னு பார்த்தா, மத்திய சட்டப்பேரவை மாகாண சட்டப்பேரவைக்கு கூட்டாகவும் கலவையாகவும் வாக்காளர் தொகுதி உட்பட நம்ம வந்து தேர்தலை வந்து நடத்தணும், அதாவது தேர்தலை நடத்தி தான் உறுப்பினர்களை தேர்வு பண்ணணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த பரிந்துரை என்னன்னு பார்த்தா, மத்திய சட்டப்பேரவையில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு. குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்கள் எங்கெல்லாம் சிறுபான்மையினர் இருக்காங்களோ அங்கே அவங்களுக்கு கட்டாயமாக இடஒதுக்கீடு அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் இருக்கிற இடத்துல இடஒதுக்கீடு பார்த்துட்டோமா, அதே மாதிரி இந்துக்களும் வந்து வடமேற்கு எல்லை மாகாணத்தில் சிறுபான்மையினர் இருக்காங்க. ஸோ அங்கே இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறதையும் கொண்டு வந்திருக்காங்க. பொது வாக்களிப்பு முறையை நம்ம வந்து அமுல்படுத்தணும், அடிப்படை உரிமைகளை வழங்கணும் அப்படிங்கிற பரிந்துரையெல்லாம் இந்த நேரு கமிட்டி வந்து கொடுத்துருக்கு. நேருன்னா ஜவஹர்லால் நேரு கிடையாது, மோதிலால் நேரு, நேருடைய அப்பா. அடுத்தது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஜின்னா அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பத்தாதுப்பா, 3ல் 1 பங்கு இடங்களை முஸ்லீம்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதையும் தேஜ் பகதூர் சாப்ரு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கொடுக்குறதெல்லாம் வந்து பெருமளவுகளாக மாற்றத்தை உருவாக்காது, இன்னும் அதிகமான இடங்களை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஜின்னா அவர்கள் 14 அம்சங்கள் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை இந்த அனைத்து கட்சி மாநாட்டில் எங்கே நடந்துச்சுன்னா 1928 கல்கத்தாவில் நடந்திருக்கும் அந்த மாநாட்டில் அறிமுகப்படுத்துகிறாரு. 14 அம்சங்கள் யார் அறிமுகப்படுத்தப்படுதுன்னு கேட்பாங்க, முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க, முகமது அலி ஜின்னா. சைமன் குழு இந்தியாவுக்கு வருது. இந்தியாவுக்கு எப்போ வராங்க? 1928 தான் வராங்க. 27 அமைக்கப்பட்டது, 28 இந்தியா வராங்க. அந்த சைமன் குழு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எப்போ வந்தாங்கன்னா 1929 பிப்ரவரி 18ஆம் தேதி வந்தாங்க. தமிழ்நாட்டில் சைமன் குழுவுடைய எதிர்ப்பு தலைவர் யாருன்னு பார்த்தா எஸ் சத்தியமூர்த்தி. எஸ் சத்தியமூர்த்தியை தலைவராக கொண்ட ஒரு எதிர்ப்பு குழு உருவாக்கப்படுது. தமிழ்நாட்டுக்கு வந்த சைமன் குழுவை சைமன் குழு திரும்பி போ அப்படிங்கிற வாசகத்தோடு என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லா இடத்துலையும் கருப்பு கொடி காட்டுறாங்க, சைமனே திரும்பி போ அப்படிங்கிற முழக்கத்தை வந்து எழுப்புறாங்க. குறிப்பாக இதில் வந்து ஒரு முக்கியமான சம்பவம் இருக்குதுங்க. பஞ்சாப் பகுதியில் லாலா லஜபதி ராய், இவரை பஞ்சாபின் சிங்கம் சொல்லுவாங்க. லாலா லஜபதி ராய் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தை கலந்துருக்காரு. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா போலீஸ் வந்து தடியடி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவருக்கு வந்து காயம் ஏற்பட்டு அவர் இறந்து போயிட்டாப்ல. இவர் இறந்து போனதுனால தான் பகத்சிங் என்ன பண்ணியிருக்காரு, ஆங்கிலேயரை வந்து தாக்கியிருக்காரு. பகத்சிங்கை பற்றி நம்ம முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா போய் பார்த்துருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இப்படி சைமன் குழு சென்ற இடமெல்லாமே எதிர்ப்பு வந்திருக்குங்க. ஆனாலும் சைமன் குழு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுடைய பரிந்துரையை பிரிட்டன் கவர்மெண்ட்டு கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. பிரிட்டன் கவர்மெண்ட்டு அதை பேஸ் பண்ணி வட்ட மேஜை மாநாடுகளை நடத்துவாங்க. 3 வட்ட மேஜை மாநாடு நடக்கும். அதுக்கு காரணம் சைமன் குழுவுடைய அறிக்கை தான். இப்படி சைமன் குழுவுடைய எதிர்ப்பும் ஓரளவுக்கு முடிஞ்சு போச்சுங்க. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்த்தா லாகூருடைய காங்கிரஸ் மாநாடு, மிக மிக முக்கியமான மாநாடு 1929 நடந்திருக்கும். இந்த மாநாட்டில் தான் ஜவஹர்லால் நேரு முதல் தலைவராக வந்து காங்கிரஸில் வந்து நின்றுப்பார். ஏன் இவரை தலைவராக நியமிக்கிறாங்கன்னு பார்த்தா 1928 டிசம்பரில் ஆண்டு மாநாடு எங்கே நடந்துச்சு? கல்கத்தாவில் நடந்துச்சு. ஒவ்வொரு மாநாட்டையும் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. 1928 எங்கே நடந்துச்சுன்னா கல்கத்தாவில் நடந்துச்சு. அதற்கு தலைவர் யாருன்னு பார்த்தா ஜவஹர்லால் நேருடைய அப்பா மோதிலால் நேரு. ஏன் அடுத்த மாநாட்டுக்கு ஜவஹர்லால் நேரு தலைவராக வராருன்னு பார்த்தா காங்கிரஸ்குள்ள இடதுசாரிகள் அப்படிங்கிற ஒரு பிரிவினர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஆதரவான ஒருத்தர் கூட தலைவராக வரலையே, நீங்களே தலைவராக இருக்கீங்களே, நாங்கள்லாம் என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வியை கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்கள எப்படியாவது ஒரு அமைதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் ஜவஹர்லால் நேரு வந்து இடதுசாரியோட கொஞ்சம் ஒத்து போகிறவர். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஜவஹர்லால் நேருவை தலைவராக நியமிக்கிறாங்க. எப்போ? அடுத்த ஆண்டுக்கு. முதல் ஆண்டு அப்பா இருக்கார், இரண்டாவது ஆண்டு மகன் இருக்காருங்க. இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடுங்க. ஏன்னா இந்த மாநாட்டில் தான் முழுமையான சுதந்திரம் தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. அது வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் அந்த மாதிரி அறிவிச்சதே கிடையாது. ஆனால் ஃபஸ்ட்டு முறையாக அறிவிச்சிருப்பாங்க.
குறிப்பாக இந்த மாநாட்டில் நிறைய தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தா சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கலாம், வரிகொடா இயக்கத்தையும் நம்ம தொடங்கலாம். சட்டமறுப்பு இயக்கம், வரிகொடா இயக்கம் வழியாக நம்ம என்ன பண்ணலாம், ஆங்கில அரசை வந்து வன்முறையற்ற வழியில் எதிர்த்து போராடி முழுமையான சுதந்திரத்தை வாங்கிக்கலாம். முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்க, முழுமையான சுதந்திரம். இதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிறாங்க. குறிப்பாக காந்தியடிகள் சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கலாம் அப்படிங்கிற அனுமதியும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடந்தது லாகூர் மாநாட்டிலேங்க. அதையெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. என்னென்னு பார்த்தா 1929 டிசம்பர் 31ஆம் தேதி நள்ளிரவில் ராவி நதிக்கரையில் வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலுக்கு இடையில் மூவர்ண கொடியை ஏற்றுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூவர்ண கொடியை இங்கே தான் ஏற்றுறாங்க போல். ராவி நதிக்கரையில் ஏற்றுறாங்க. எந்த பாட்டு? வந்தே மாதரம் அப்படிங்கிற பாட்டுக்கு மத்தியில் நைட்டில் வந்து ஏற்றுறாங்க. 1929 டிசம்பர் 31 ஏற்றுறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. அடுத்தது என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் நாளை விடுதலை நாளாக கொண்டாடுவோம் அப்படிங்கிற முடிவையும் எடுக்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் பிறகு 1950 என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜனவரி 26 வந்து குடியரசு நாளாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ கொண்டாடினாங்கன்னு பார்த்தா 1930 ஜனவரி 26ஆம் நாளை சுதந்திர திருநாளாக அறிவித்து கொண்டாடுறாங்க. இதெல்லாம் வரலாற்றில் நடந்த முக்கியமான நிகழ்வுங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டு நம்ம எப்படியோ வந்து ஃப்ரீடமாக இருக்கோம். ஆனால் அப்போ இருக்கிற தலைவர்கள் நம்மளுக்காக எந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க பாருங்கள். அவங்களெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தாவே நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனசில் வந்து ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. அது சொல்ல முடியாது. சரி, கிரிக்கெட் விடுங்க. இந்த வீடியோவில் நம்ம இரண்டு முக்கியமான செய்திகளை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காந்தியடிகள் தொடங்கிய சட்டமறுப்பு இயக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எண்டு கார்ட்லையும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவும் பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.